அம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏத்தங்க வீடியோ எடுத்துட்டு வரையா? டீ குடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கா டீ? நான் போட்டேன் நான் போட்டேன்.
போய் அண்ணன் போட்டான். பொய்.
ஆமாம் நம்ம அங்கே கடைக்கு போகலாம்.
டீ குடிச்சு முடிச்ச பிறகு வரேன்.
வாமா போகலாம்.
சூப்பராக இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, சரி நல்லா சாப்பிட்டோம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை செஞ்சு கொடுத்தேன்னா பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை செஞ்சு கொடுத்தேன்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாங்க. அப்புறம் தக்காளி சாப்பாடு வச்சோம். காளான் கிரேவி பண்ணால் சாப்பிட்டோம். நல்லா ஒரு நாலு மணின்றப்ப மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே டீ நல்லா மழை, நல்லா டீ
கொட்டா கொட்டுன்னு கொட்டிருச்சு. நான் டீ குடிச்சிட்டியாம்மா?
குடிச்சாச்சு. நல்லா இங்கே தான் எனக்கு வந்து உட்காந்து டீ குடிக்கிற இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ
நம்ம பூச்செடிலாம் பார்த்துட்டு அந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியா
இந்தா அந்த பூச்செடிலாம் வந்துருக்கா, வா போயிட்டு வரலாம். நம்ம வீட்டுக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு
பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம ஊர், இதெல்லாம் நம்ம ஊர் பார்த்துக்கோங்க.
பூச்செடியும் நல்லா இருக்குதா?
இங்கே ஒரு பூச்செடி இருக்குது, அங்கே இருக்குது விநாயகர் கோயில்.
விநாயகர் கோயில் பாருங்க,
இது பாருங்க, இது என்ன பூமா? இது பூ மல்லிகை, அடுக்கு மல்லி தானேம்மா?
மல்லிகை பூ. ஆமாம்,
இது வந்து என்ன செடி?
சாமி பூ, அரளிப்பூ.
சாமி பூ, அரளிப்பூ.
இது வந்து ஜாதி மல்லி
அது வந்து ஜாதி மல்லி.
இதான் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது.
இது வந்து பச்சை மிளகா.
பச்சை மிளகா. ம் தண்ணி ஊற்ற வந்திருக்கிறாரு. கழுவி தண்ணி மாட்டு மாட்டுக்கு தண்ணி ஊற்ற பார்த்துக்கோ.
ஆ
மாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கக்கா. அது வந்து எல்லாரும் சாப்பாடெல்லாம் மிச்சம் போடுவாங்கல்ல, அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஆ அவங்க மாட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போவார்.
அது மாடு குடிச்சிருமாம்மா?
எல்லாரும் வீட்லேயும்.
ஆ மாமா வாமா கடைக்கு போகலாம்.
இப்போ அண்ணன் வேற பார்த்துட்டே இருக்கான். அவன் படிக்கணுமா, செல்லு வேணுமா, அதனால் அவன் பார்த்துட்டு இங்கே இருந்த பூச்செல்லாம் அழகாக இருக்கா, சூப்பராக இருக்கா, சுடர் சூப்பராக இருக்கு.
ம் பாருங்க பூச்செடிலாம். அம்மா வாமா கடைக்கு போகலாம்.
பசிக்கிறதுக்கு கடைக்கு என்ன
வாமா சும்மா கடைக்கு போகலாம், ஜாலியாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குல்ல ஏரியா.
வாக்கிங் போகலாம்.
வாக்கிங் காலையில் உனக்கே வாக்கிங் போவாங்க.
இப்போ தான் காலையில் போனால் பாருங்க, மழை தண்ணிலாம் தேங்கி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில்.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடை, மளிகை கடை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட காட்டலையில் வாங்க பார்க்கலாம்.
வாங்க வாங்க பார்க்கலாம். அங்கே ஒரு அண்ணா இருப்பாங்க. அந்த அண்ணா வந்து எங்கள் அம்மா கூட ஜாலியாக பேசுவாங்க.
தம்பி
தம்பி, ஆ அந்த தம்பி எங்கள் ஆ
இப்போ தசராவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்துட்டாங்க. காலையில் தான் வந்தாங்க.
இது வந்து அவங்க செடி.
ஆமாம்,
அங்கே வருமா அவங்க?
இவங்க தான் எங்கள் தம்பி.
ஆ இவங்க எங்கள் அக்கா.
தம்பி தசராவுக்கு ஊருக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி தான் வந்திருக்கிறாங்க. அதனால் சும்மா மளிகை கடை பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன்னா இதுதான் நம்ம அங்கே இருந்த மளிகை கடை இப்போ இங்கே வந்துருச்சு. டக்கு டக்குன்னு நம்ம வந்து வாங்கிக்கிறலாம்ல. அதனால் என் தம்பி சாப்பிட்றீங்களா? என் தம்பி சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி மகளை பாருங்க.
வீடியோ ஓடுதா உண்மையிலே? நடிக்கிறீங்களா?
ஓடுது.
ஆய் சொல்லு.
ஆய் சொல்லு கிட்டனா.
உங்கள் பாட்டி பார்ப்பாங்க, நம்ம பாட்டி பார்க்க மாட்டாங்களா? இதே ஃப்ரெண்ட்ஸ் தான் கடை, மளிகை கடை நம்ம ஏரியா.
அம்மா இங்கே பாரும்மா, ஜூஸ் வாங்கி கொடுக்குறியாம்மா?
ஆ வீடியோ எடுக்கிறதுக்காக உனக்கு ஒரு ஜூஸ் வேறு நான் வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
ஆ வாங்கி தரியா?
இதே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மழை வந்துருச்சா? என்ன தம்பி வேண்டாம், புரட்டாசி
பாருங்க, இவங்க மட்டன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எங்களை விட்டு.
அதையும் சேர்த்து போட்டு விடுங்க.
மட்டன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாங்கள் சா நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரிக்கு.
என் தம்பி உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தசரா போயிட்டு ஒரு வாரம் லீவு, இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க. முத்தாரம்மன் திருநெல்வேலிக்காரங்க. என்ன ஒரு உங்கள் ஊர் திருநெல்வேலி தானேயா? தூத்துக்குடி மாவட்டம். தசராவுக்கு போயிட்டு ஒரு வாரம் கடை லீவு, இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, அதனால் அப்படியே வந்து பார்த்துட்டு போகலான்னு. எங்கள் ஏரியா இதுதான். நல்லா மழை வருது. நல்லா மழை வரைக்கும் வீடியோ எடுக்க வந்துட்டோம்.
ஆ
தண்ணி இங்கே தேங்கிட்டு இருந்துச்சு, இப்போ போகுது. இங்கே தான் டெய்லி இதுலேயும் பூ பிடுங்குவேன் நான்.
ஏம்மா நம்ம அவங்க வீட்டில் பூ பூக்குது நீ பிடுங்குற?
அது நம்ம வீடு தான், எல்லாமே நம்ம வீடு தான்.
ஆ எல்லாம் இந்த ஊரே நம்ம வீடு தான். அங்கே வருமா நம்ம வீடு.
ம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு.
எங்கள் வீடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரமாக இருக்குது.
ம் ம் பத்து கிலோமீட்ரு.
பத்து கிலோமீட்டரு. இங்கே பாருமா
ம் சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
இதே நம்ம ஏரியா.
இருமா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா திட்டி.
ஆடி ஆடி எடுக்கிற வீடியோவை.
இல்லைம்மா,
இதுதான் நம்ம ஏரியா. இப்போ மணி வந்து கரெக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சு. எப்படி இருக்கும் மழை வருங்க?
அஞ்சு மணி ஆகும்.
ஆமாம்,
அஞ்சு மணியா? பாரு நான் சொல்கிறேன், அஞ்சு இருபத்தி மூணு.
அஞ்சரையாக போகுது. இதே நம்ம ஏரியா. நல்லா டீ குடிச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து பிக் பாஸ் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சு? எல்லாருமே இந்த மாதிரி வீடியோ தான் கேட்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து பிக் பாஸ் பாருங்கள். ஆறு மணிக்கு போடுவாங்க பிக் பாஸ்ஸு, ஆறு மணிக்கு போடுவாங்க.
ம்
அதில் என்னென்ன நடிகர் வராங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நாங்கள் எனக்கெல்லாம் பிடிக்காது பிக் பாஸ்.
நல்லா சூப்பராக இருக்கும்.
உனக்கு பிடிக்கும்?
ஆ எனக்கு பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு வந்து சன் டிவியில் வந்து எல்லா நாடகமும் பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கு மட்டும் ரிமோட்டே கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு பிடிக்காத பிடிச்சது மட்டும் பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்காத எதுவும் பார்க்க மாட்டேன். நான் பாட்டுக்கு இதே என் பிளேஸு.
அதான் எங்கள் அம்மா பிளேஸு, அங்கே தான்.
இங்கே தான் வந்து எல்லாம் மசாலாலாம் வறுத்தமாக காய வச்சோமா பொடி பண்ணேன்னா வந்து உட்காந்து எனக்கு கடை வந்து திறக்கணும்னு டெய்லி காலையில் கடை திறந்துடலான்னு ஒரு ஐடியா இருக்கிறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் நமக்கு இங்கேயும் மசாலா கொஞ்சம் போய்கிட்டு இருக்குது. அதனால் மறுபடியும் வருவாங்க.
ஏம்மா ஹரீஷ், ஹரீஷ் ஹாய் ஹாய் சொல்லு.
ம் ஹரீஷு வரட்டும். அவனை எழுதணும், அவனுக்கு ஹோம்ஒர்க் இருக்குது, அதனால எழுத கொடுக்கணும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏரியா சூப்பராக இருக்கா. விநாயகர் கோயில் இருக்குது, செடி,
விநாயகர் கூட அங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கேருந்து வீடியோ எடுத்துருக்கோம்.
அவ்வளோதான். இது நம்ம இங்கே பாரு, நம்ம செடியில் வர எம்புட்டு மொட்டு வரும்.
பத்து கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
காலையில் காலையில் குறைஞ்சது ஒரு ஆறு பூ ஏழு பூ பூத்துருது. சூப்பர்.
நல்லா இருக்குல்லம்மா. சரி
மேலே வச்சுருந்தா நான் ஒடிச்சு வச்சேன். சூப்பர். அதே மாதிரி எனக்கு ஒரு அது இது வந்து சாம்பார் பூசணிக்காய்.
அம்மா, அது என்னதுமா அந்த இது கொடி கொடியாட்டம் வந்து?
ஒரு நாள் நம்ம அமாவாசை அன்னைக்கு சாம்பார் வச்சோன்னா அதுக்கு
ஹாய் ஹரீஷ். ஹரீஷ் வெக்கப்பட்டு போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் பாருங்க வெக்கப்பட்டு போகிறான்
சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தே பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா அப்படியே நடந்தால் உங்கள்கிட்ட ஒரு தடவை காட்டிக்கிறலான்ட்டு. நம்ம இடம் இதுதான், நம்ம வீதி தெரு எப்படி இருக்குது பாருங்க. இப்போ எல்லோரும் மழை பெய்யறதுனால உள்ளே இருக்காங்க. இல்லாட்டி சாயந்தரம் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அது மாதிரி சாயந்தரம் எல்லாம் வெளியே தான் சேர போட்டு உட்காந்துருப்பாங்க. நல்லாயிருக்கும் நம்ம ஏரியா.
ஃப்ரெண்ட்ஸ். இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா கூட வந்து ரெண்டு அக்கா வந்து நியாயம் பேச வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அக்கா வந்து எங்கள் அம்மாட்ட வந்து நியாயமே பேச மாட்டாங்க, சும்மா செல்லு நோண்டிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரேணுகாவும் அனுசியாவும்.
ஆ ரேணுகா அக்காவா அனுசி அக்காவா ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ வரும் பாருங்கள். Bye friends, thank you.
Bye.